கப் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க பாருங்க, மரத்திலே வந்து பாருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது ரூபா வரும். அது யானை பாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது எண்கோண வடிவத்தில் இருக்கும். அப்படியே ஸ்லைடிங் பாக்ஸ் மூணு அறையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது வாங்கினீங்கனாலும் ஒரு பீஸ் விலை முப்பது ரூபா தான். புக்கு வச்சு படிக்கிற ரேகாலி பலகை, அதாவது புக் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. மரத்தில் ஹாட் பாக்ஸ். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சப்பாத்திலாம் நீங்கள் போட்டு வைக்கிறீங்க, வேறு ஹாட் பாக்ஸ்லாம் போட்டு வைக்கிறீங்கனாக்கா அந்த மொட மொடப்பாக இருக்குது பாருங்க, அதில் இது மாதிரி ஆகாது, சாஃப்டாகவே இருக்கும். இது விநாயகர் ஒரிஜினல் வெள்ளருக்கு விநாயகர் ஹோமக்கரண்டி. இது பாருங்க, நல்லா முகம் வச்சு நெய் நிறையா பிடிக்கிற மாதிரி இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு யாகம் வளர்க்குறதுக்குலாம் வாங்குறாங்க பாருங்க. மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு ஏலக்காய் இந்த நாட்டு மருந்துலாம் இடிக்கணும், எனக்கு அந்த மாதிரி உரல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த வருக்கு பாருங்க முந்நூறுரூபா வரும். இது ரொம்ப ஒடுக்கமாக இருக்குது, நல்லா அகலமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது, இதுவும் இருக்குது. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான் வரும். வேலைப்பாடோட லாக்கெல்லாம் போட்டிருப்போம்.
Okay.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும்.
Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம kumbakonam த்தில் உள்ள சரவணா ஸ்டோருங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம kumbakonam த்தில் கும்பேஸ்வரர் கோயில் சன்னதியில தான் இருக்கு. ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உடன் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது மட்டும் இல்லை, இரும்பு பாத்திரங்கள், இரும்பு சம்பந்தமான எல்லா பாத்திரங்களுமே இங்கே கிடைக்கும். நம்ம இந்த வீடியோல வந்து மர சம்பந்தமான நிறைய பொருட்கள் இங்கே வச்சிருக்காங்க. ஸோ அண்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். என் பேர் சரவணன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kumbakonam கும்பேஸ்வரர் சன்னதியில் கோயிலேருந்து வெளியில் வரும்போது நம்ம கடை தான் இருக்கும். நம்ம டோர் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பி ஸ்ரீ.
ஓகேண்ணா,
நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ Saravana Traders இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இரும்பு ஜாமான், அதாவது பித்தளை பூஜை ஜாமான்கள் மட்டும் நம்ம வியாபாரம் பண்ணுறோம்.
ஓகே, ம்,
நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய வீடியோலாம் போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக.
இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா யூனிக்கான மர சம்மந்தப்பட்ட பொருள் மட்டும் பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகேண்ணா, சூப்பர்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக, அதாவது எனக்கு கிஃப்டாக வச்சு கொடுக்கணும், இல்லை எங்களுக்கு ஓன் யூஸாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்ம அதெல்லாம் கொடுக்கலாம். அது பாருங்கள் பாருங்கள்
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வித விதமாக வச்சிருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறது, இந்த கப் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், மரத்திலே வந்து பாருங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது ரூபா வரும். இதுலேயே இன்னொரு சைஸ் ஒன்று போட்டிருக்கோம், பெருசு ஒன்று போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நூற்றி எண்பது ரூபா வரும். இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சைஸும் பெருசாக இருக்கும், கீழே ட்ரா வச்சிருக்கும். ட்ரா வைக்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் வச்சுட்டு இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும்.
ஓகே
அது இதோட நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த கற்பூரத்தோட ஸ்மெல் வந்து மேலே வரும்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது பாருங்க. ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறதுனா இது எப்படின்னா இங்கே பாருங்க, இது ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் இருக்கும், ரெண்டு பக்கமும் ஊதுபத்தி வைக்கலாம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி வேணாலும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கலாம். ரெண்டுமே ஆனால் ஒரே நேரத்தில் வைக்க முடியாது, ஏதாவது ஒன்று தான் வைக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஊதுபத்தி போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜுக்கு கூட இது இருக்குது.
ஓகே
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்திலேயே விபூதி மடல், மரத்தில் விபூதி மடல். இது என்ன மரம்னு கேட்டிங்கன்னா மாங்கட்டை தான் இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுபா வரும்.
ஓகே
இதுலேயே எனக்கு இன்னொரு ஐட்டம் பாலிஷ் பண்ணது, இதே மரம் தான் இது பாலிஷ் பண்ணது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸ் எல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். ஜுவல் பாக்ஸ் எல்லாம் பாருங்கள், இந்த ஸ்டெட் எல்லாம் போட்டு வச்சுக்கிற பாக்ஸ் இது. நீங்கள் பீரோவில், இரும்பு பீரோவில் வந்து நீங்கள் நகை வைக்கிறது, இந்த கேஷ் வைக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி மரத்தில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மரத்தில் தான் வைப்பாங்க, மர பீரோ தான் அப்போல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் வந்து இரும்பு பீரோ அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெட்டுலாம் வச்சுக்கிறதுக்கு இது போட்டு வச்சுக்கிறது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூபா வரும். இல்லை எனக்கு சைஸ் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்கள், இது வந்து சைஸ் வந்து ஆறுக்கு நாலு சைஸு.
உள்ரா பார்த்தீங்கன்னா வெல்வெட்லாம் வச்சிருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும். அடுத்தது எனக்கு இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட அந்த பாருங்க, இது வந்து ஏழுக்கு அஞ்சு சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும். இல்லை நல்லா எனக்கு பெருசாக வேணும், ஒரு எட்டுக்கு அஞ்சு சைஸ் அந்த மாதிரிலாம் வேணும்னா கூட இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அது யானை பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது எண்கோண வடிவத்தில் இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபா வரும்.
ஸோ உள்ளே எல்லாமே அந்த கிளாத் வச்சு வந்துடும்.
உள்ள எல்லாத்துலேயும் வெல்வெட் வச்சுருப்போங்க. இன்னும் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்க, ஆறுக்கு பத்து சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரும்.
Okay
இல்லை எனக்கு நல்லா என்ன பெருசாக வேணும், நல்லா வேலைப்பாடும் வச்சு வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட இந்த பாருங்க எட்டுக்கு பன்னெண்டு சைஸில் கூட வச்சுருக்கோம்.
ஓகே
இங்கே பாருங்க, எட்டுக்கு பன்னெண்டு சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும். இது என்னங்க ரொம்ப ஆழம் கம்மியாக இருக்குது, எனக்கு நிறைய ஸ்டோரேஜ் இருக்குது, இன்னும் கேஷ் வைக்கணும், நான் இல்லை லாக்கரில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட இந்த பாருங்க லாக்கரில் வைக்கிறதுக்கு அஞ்சு இஞ்சு ஆழத்தில் ஸ்பெஷலாக போட்டிருக்கோம்.
okay
அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது.
ஓகே.
எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு கிஃப்ட் வச்சு கொடுக்கணும், ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும், எனக்கு இந்த கல்யாணத்தில் ப்ரெசென்ட் பண்ணணும், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம யாருமே இது வரைக்கும் இது மாதிரி கொடுக்காத பொருளாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். ஹோல்சேலும் உண்டு நம்மள்ட்ட. நம்ம கடை வச்சிருக்கோம், பூஜா ஸ்டோர் வச்சிருக்கோம். எங்களுக்கு ஹோல்சேலில் தருவீங்கன்னா ஹோல்சேலில் நாங்கள் கொடுப்போம். ஹோல்சேலில் உள்ள ஜாமான்லாம் கூட இந்த பாருங்க, நம்ம கருங்காலி மாலைலாம் நம்ம ஹோல்சேல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம இது இப்போ இது கோலாட்ட குச்சி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ இந்த ஸ்கூலுக்கு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு, இண்டிபெண்டன்ஸ் டே ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரிலாம் டீச்சர்ஸே மொத்தமாக நம்மள்ட்ட நிறையா வாங்குறாங்க. கடைக்காரங்களும் இப்போ நம்மள்ட்ட நிறையா வாங்குறாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒம்பது இன்ச்சு சைஸ் நாற்பது ரூபா வரும். இது பன்னெண்டு இன்ச்சு சைஸ் ஐம்பது ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஹோமக்கரண்டி, ஹோமக்கரண்டி இது பாருங்கள், நல்லா முகம் வச்சு நெய் நிறையா பிடிக்கிற மாதிரி இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு யாகம் வளர்க்குறதுக்குலாம் வாங்குறாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வரும். இது என்னங்க ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, எனக்கு விலை கம்மியில் இருந்தால் போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி இருபது ரூபாயில கூட இருக்குது நம்மள்ட்ட. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரும் செட்டு. எனக்கு வீட்டிலேயே வச்சு நாங்கள் ஹோமம் பண்ணுவோம், எங்களுக்கு அது மாதிரி தேவை அப்படின்னு கேட்டால் கூட நூற்றி இருபது ரூபா செட்டு.
ஸோ அதுவும் செட்டு தான்.
ஆமாம், இதுவும் செட்டு தான், இதுவும் செட்டு தான்.
ஓகே
ஹோமக்கரண்டியிலே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கொஞ்சம் இன்னும் எனக்கு கொஞ்சம் நிறையா கொஞ்சம் நெய் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த பாருங்கள், இது பார்த்தீங்கன்னாக்கா இது கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு அடி சைஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூறுபா தான் வரும். இல்லை எனக்கு கொஞ்சம் லென்த்து வேணும், அனலாக இருக்கும், கொஞ்சம் லென்த்து வேணும் அப்படின்னு கேட்டால் கூட அந்த பாருங்கள் லென்த்து கூட இருக்குது, இரநூத்தம்பது ரூபா வரும். இதுக்கு உண்டான ரிலேட்டடாக உள்ள இரும்புலேயே ஹோம குண்டம்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குது பாருங்க. இது இரநூத்தம்பது ரூபா வரும். ஸ்டார்டிங் ஹோம குண்டம்லாம் பார்த்தீங்கன்னா இரும்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது இன்ச்லேருந்து கூட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லாங்குழி, பல்லாங்குழி பாருங்க, நல்லா ஃபினிஷிங்காக நல்லா பூவரசு மரத்தில் போட்டது. இது இரநூறுவா வரும். இல்லை எனக்கு இது மாதிரி நான் எனக்கு கல்யாணத்தில் பொண்ணுக்கு சீருக்கு வச்சு கொடுக்கணும், நல்லா டிஸ் டிஃப்ரெண்ட்டாக நல்லா வேலைப்பாடோட வேணும் அப்படின்னு கேட்டால் கூட இந்த பாருங்கள், நல்லா வேலைப்பாடோட லாக்கெல்லாம் போட்டிருப்போம்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றம்பது ரூபா வரும், லாக்கோட வரும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் பாதுகை, மர செருப்பு இந்த தானத்துக்கு கொடுக்குறதுக்கு இந்த சாமியார்கள்லாம் அவங்க போட்டுக்குவாங்க, அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வெள்ளருக்கு விநாயகர், ஒரிஜினல் வெள்ளருக்கு விநாயகர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா, இது நானூறுரூவா. ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்கள், நூற்றி ஐம்பது நானூறு. மரத்தில் செஸ் போர்டு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க பாருங்கள், மரத்தில் செஸ் போர்டு, அதாவது உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காயின் உட்பட உங்களுக்கு மரம். இது காயின்லாம் பிளாஸ்டிக் கிடையாது, மரம். இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். மரத்தில் அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் சீப்பு. என்ன மரத்தில் சீப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முடி உதிர்றது கட்டுப்படுத்தும். இது ரெண்டாவது முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்துலேயே வந்து மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு ஏலக்காய் இந்த நாட்டு மருந்துலாம் இடிக்கணும், எனக்கு அந்த மாதிரி உரல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த வருக்கு பாருங்கள் முந்நூறுரூபா வரும். இது ரொம்ப ஒடுக்கமாக இருக்குது, நல்லா அகலமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது, இதுவும் இருக்குது. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான் வரும். மரப்பாச்சி பொம்மை இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூபா சைஸ் ரேட் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு வரும், ஐநூறுரூபா. இல்லை இன்னும் எனக்கு நல்லா பெருசாக தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஏழு இன்ச்சு வரும்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அறநூறுபா வரும்.
ஸோ நம்ம சின்ன வயசில் பாரம்பரியமாக உள்ளது இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதுலேயே எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்கள், இது எட்டு இன்ச்சு சைஸு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
இதில் வாயில் வச்சாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு நல்லா நான் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்கள் பத்து இன்ச்சு சைஸில் கூட ஒன்று வச்சுருக்கோம்.
ஓகே
பத்து இன்ச்சு சைஸு இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரும். பன்னெண்டு இன்ச்சு சைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வரும்.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெட்டு சும்மா சின்ன ஜுவல்ஸு இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஸ்லைடிங் பாக்ஸு பாருங்க, அப்படியே ஸ்லைடிங் பாக்ஸ் மூணு அறையாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம், அப்படி போட்டுக்கலாம். அந்த பாருங்க அப்படியே லாக் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஃபுல்லாக வந்து தோடு மோதிரம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம்.
இதோட ஆமாம் ஆமாம் இந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூபா வரும். ஸ்லைடிங் பாக்ஸில் இந்த மாதிரி ஒரு மாடல் பாருங்கள், டபுள் சைடு இது.
இது டபுள் சைடு.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறை தான் வரும். இது கீழே ஒன்று இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா வரும். இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா போடுற வச்சுக்கணும் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த இருக்கு பாருங்க. இது மாதிரி வாங்கினீங்கன்னா மூணு அறை வரும். அதாவது இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, கீழே ஒன்று, அந்த மாதிரி கணக்கு வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறுபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்துலேயே வந்து ஈர்குழி இதெல்லாம் கேட்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் ஐம்பது ரூபா தான் நம்மள்ட்ட.
ஓகே.
அடுத்தது பாருங்கள் மரத்தில் குங்குமச்சிமிழ், நல்ல வேலைப்பாடோட உள்ள குங்குமச்சிமிழ். இதோட ரேட் பாருங்கள் அறுபது ரூபா வரும். புக்கு வச்சு படிக்கிற ரேகாளி பலகை, அதாவது புக் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த குரான் படிக்கிறது, பைபிளுக்கு, Bhagavad Gita, Sundarakandam அந்த மாதிரிலாம் படிக்கிறது.
ஸோ அந்த குரான்லாம் வச்சு படிக்கிறாங்க. Okay
இது சின்ன சைஸ். இதில் மொத்தம் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். மூணு சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூறு, நானூறு, ஐநூறு, மூணு சைஸ் இருக்குது.
ஓகே
ஒரே மரம், ஜாயிண்டே வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மரத்தில் மணி பேங்க். நீங்கள் பொதுவாக வந்து இரும்பில் பார்த்துருப்பீங்க, உண்டியல், எவர் சில்வர், பிளாஸ்டிக் இது மாதிரிலாம் கூட இருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா பூட்டு போட்டு பூட்டுற டைப் வரும். ரெண்டு பூட்டு, ஆனால் இரும்பு பூட்டு, இரும்பு சாவி தான் இது, பித்தளை பூட்டு கிடையாது.
okay
நல்லா உங்களுக்கு வேலைப்பாடோட வரும். மணி பேங்க்குன்னு பேர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இல்லைங்க ரொம்ப சின்னதாக இருக்குது, நல்லா எனக்கு கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட பெருசு இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா வரும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஹைட்டு வரும் இது.
ஓகே.
இதோட இந்த பாருங்க இந்த மாதிரி நல்லா பித்தளை வேலைப்பாடோட இந்த பாருங்க யானை டிசைன்லாம் போட்டிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. அதுலேயே இந்த பாருங்க ஹோம் மணி பேங்க் வீடு மாடலில் இருக்கும். இதுவும் பூட்டோட வரும்.
ஸோ எல்லாமே பூட்டு வச்சு பித்தளை ஒர்க் பண்ணி வந்துடுது.
ஆமாம் பூட்டோட வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாவி எல்லாமே இதுலேயே இருக்கும்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் நட்ஸ் பாக்ஸ்,
ஓகே.
பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு எனக்கு பாக்ஸ் வேணும், யாருமே இது வரைக்கும் கொடுக்காத பொருளாக ஒரு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்க நட்ஸ் பாக்ஸ், இந்த பாருங்க நல்லா வேலைப்பாடோட வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூறுபா தான் வரும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இது எல்லாமே தேக்கு மரம். அது இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும். இதுவும் நல்லா வேலைப்பாடோட வரும். இது ரொம்ப கம்மியாக இருக்குது, சின்னதாக இருக்குது, நல்லா எனக்கு கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட பெருசு கூட இருக்குது. இதை பாருங்கள், இதில் மொத்தம் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
எட்டு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு. இது ஒம்பது இன்ச்சு.
சரி, இதோட பெருசும் இருக்கும்.
ஆமாங்க, இது ஒம்பது இன்ச்சு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். பத்து இன்ச்சு இருக்குது ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும். இந்த மாடல் இல்லாமல் எனக்கு இப்படி வேணும், இப்படி நல்லா வெளியிலேருந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட பாருங்கள், இதுவும் இருக்குது. இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி. இது வந்து கிளாஸ் கிடையாது, மைக்கா ஷீட் இது.
ஓகே
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரும். பாருங்க, ஃபுல்லாகவே உட்டு தான் இது. அடுத்து எனக்கு இவ்வளோ பெருசு வேணாம், கொஞ்சம் சின்னதாக இருந்தால் போகிறோம் அப்படின்னாக்கா இது வந்து ஃபுல்லாக சைடு மட்டும்தான் மரம் வரும். கீழே உள்ளது வந்து மட்டும் கார்ட்போர்டில் தான் வரும். கார்ட்போர்டில் வரும், சைடு மட்டும் மரம் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிடையாது, மைக்கா ஷீட்டு தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அறநூறுபா தான் வரும்.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலுக்கெல்லாம் இந்த வந்து முனீஸ்வரன், ஐயனார், மதுரை வீரன், கருப்புசாமிக்கெல்லாம் இந்த மாதிரி கதை மாதிரி கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி இது உள்ளது. சுக்மாந்தடின்னு பேர் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபா வரும். அதுலேயே இன்னும் கொஞ்சம் எனக்கு பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது அறநூறுரூவா. இல்லை எனக்கு இன்னும் நல்லா பெருசாக தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா கூட இருக்குது தொள்ளாயிரம் ரூபாய் வரும். மரத்தில் ஹாட் பாக்ஸ். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சப்பாத்திலாம் நீங்கள் போட்டு வைக்கிறீங்க, வேறு ஹாட் பாக்ஸ்லாம் போட்டு வைக்கிறீங்கனாக்கா அந்த மொட மொடப்பாக இருக்குது பாருங்கள், அதில் இது மாதிரி ஆகாது, சாஃப்டாகவே இருக்கும். இது மரத்தில் ஹாட் பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா எட்நூறுரூபா வரும். இது புரோட்டா, சப்பாத்தி இது மாதிரிலாம் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், இந்த ஸ்வெட்டிங் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் பேங்கிள் பாக்ஸ். மரத்தில் பேங்கிள் பாக்ஸ். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நல்லா வேலைப்பாடோட வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கொடெல்லாம் நம்மள்ட்ட உண்டுங்க. திருவிழா நடக்குது, கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா கூட கோயில் கொடெல்லாம் நம்மள்ட்ட உண்டு. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பரம்பு, எட்டு பரம்புன்னு ரெண்டு சைஸ் சொல்கிறாங்க. பன்னெண்டு பரம்புனா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும், எட்டு பரம்புனா மூவாயிரம் ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்காத கட்டிங் போர்டு. என்ன கட்டிங் போர்டு தான் மூளை மூளைக்கு இருக்கே, எல்லா இடத்துலையும் இருக்கே, இதில் என்ன கட்டிங் போர்டு பார்த்துக்கணும். இந்த மாதிரி பேம்புல இந்த மாதிரி மரத்தில் பார்த்துருப்பீங்க, இல்லை பிளாஸ்டிக்கில் பார்த்துருப்பீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தில் உள்ளது, ஒரே மரம் தான் இது, ஒரே மரம்.
ஓகே. இது ஒரே மரத்துலேயே செஞ்சதா?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இந்த கருங்காலி மாலை, சேங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலை, ஏர்சிங்க மாலை, ஸ்படிக மாலை, சந்தன மாலை எல்லாமே நம்மள்ட்ட உண்டு. கருங்காலி மாலைலாம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் எம்எம் மாலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, எயிட் எம்எம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா. கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட டுவெண்ட்டி எம்எம் வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கையில் போடுற பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான் வரும். இந்த பாருங்க தேவதாரு மாலைலாம் ஐநூறுரூவா வரும், எயிட் எம்எம் வரும். இது பார்த்தீங்கன்னா ஏர்சிங்க மாலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது ஐநூறுரூவா வரும், இது சிக்ஸ் எம்எம் வரும். ருத்ராட்ச மாலை இந்த பாருங்க வில்லோடு போட்டது சிவனடியார்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்குறீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து இரநூறுபா தான் வரும். சேங்காலி மாலை எனக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எயிட் எம்எம் ஐநூறுரூவா வரும். இதுலேயே இன்னும் பெருசு டென் எம்எம் இருக்குது, சிக்ஸ் கீழே சின்னது சிக்ஸ் எம்எம் இருக்குது. சிக்ஸ் எம்எம் வாங்கினீங்கன்னா நானூறுரூவா வரும், டென் எம்எம் வாங்கினீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா வரும். கருங்காலி மாலைலாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டுவெண்ட்டி எம்எம் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி நாலு காய இது இருக்கும், ஐம்பத்தி நாலு பீட்ஸ் இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும். அதே மாதிரி சேங்காலி மாலையில பார்த்தீங்கன்னாலும் இதுவும் ஐம்பத்தி நாலு பீட்ஸ் உள்ளது, டுவெண்ட்டி எம்எம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நீங்கள் என்ன எம்எம் சைஸ் கேட்டிங்கனாலும் நம்ம கொடுக்கலாம் அது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் தோசை திருப்பி, மரக்கரண்டி, மர சட்டுவம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது வாங்கினீங்கனாலும் ஒரு பீஸ் விலை முப்பது ரூபா தான். இது முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா தானா?
அதே இந்த மாதிரி குழிக்கரண்டி வாங்கினீங்கன்னா மட்டும் ஐம்பது ரூபா தான் அது.
என்னண்ணா இது முப்பது ரூபான்றீங்க? பார்க்கவே சூப்பராக இருக்கு, ஆனால் முப்பது ரூபான்றீங்க.
ஆமாம், ஐம்பது ரூபா. இந்த குழிக்கரண்டி மட்டும் ஐம்பது ரூபா வரும். இந்த ஐட்டங்கள் நீங்கள் எது வாங்கினாலும் முப்பது ரூபா தான் வரும்.
ஓகே, எது வேணாலும் முப்பது ரூபா.
ஆமாம், சில்வர்லலாம் வாங்கினீங்கன்னா கூட நான்ஸ்டிக் ஐட்டத்துக்குலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னாக்கா கிராச்சஸ் உள்ளது பாருங்கள்.
நம்ம சில்வரில் இல்லை இரும்பில் யூஸ் பண்ணுறத விட இது நல்லது.
இதெல்லாம் கிராச்சஸ் விழாது, நல்லது.
ஓகே, ஆ குவாலிட்டியும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்குது.
இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான் அது.
ஓகே,
அதே மாதிரி இந்த ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுறது, சால்ட்டு போட்டுக்கிறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் விலை இருபது ரூபா தான் அது.
இருபது ரூபா தானா?
வெறும் இருபது ரூபா. அதே மாதிரி இந்த பாருங்கள் பாடி மசாஜர், இதெல்லாம் பாருங்கள் நூற்றம்பது ரூபா தான் வரும்.
இப்போ நூற்றம்பது ரூபாயா?
நூற்றம்பது ரூபா அதில்.
இதெல்லாம் வெளில வாங்கினா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாம்பாங்களே.
ஆமாம் ஆமாம், இதிலே பெருசு ஒரு சைஸ் போடுறோம். இங்கே பாருங்கள், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூறுபா வரும். ரெண்டு சைஸ் நூற்றி ஐம்பது இரநூறு, ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
சரி, இது ரெண்டுமே இரநூறுவா தானா?
ஆமாம், பெருசு நீங்கள் எது வாங்கினாலும் இந்த பாருங்கள், இந்த மூணு மாடல் எந்த மாடல் வாங்கினாலும் இரநூறுபா.
ஆ இதில் நிறைய லெக் இருக்குது. இது இரநூறுவா, இது இரநூறுவா தான்.
இது கொஞ்சம் பெரிய வீலாக இருக்கும், அது கொஞ்சம் சின்ன வீலாக இருக்கும்.
ஓகே,
இது பாருங்கள், இது விலை பார்த்தீங்கன்னா இரநூறுபா தான் வரும்.
இரநூறுவா.
சின்னது போகிறோம்னா கூட நூற்றம்பது ரூபா தான் வரும்.
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்திலே சொப்பு ஜாமான், குழந்தைங்க விளாட்றது அந்த காலத்திலேயே உள்ள அதே மாடல்லே.
சொப்பு ஜாமான். ஓகே,
அதாவது இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா பெயிண்ட் எல்லாம் கிடையாது, குழந்தைங்க வாயில வச்சாக்கா இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஸோ பெயின்.
இது அரக்கு மெழுகுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஓ
இது பழைய மாடல்லே, அதாவது ஓலப்பட்டியிலே வந்தது, அதே மாடல்லே போட்டிருக்கு. இது விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும். முப்பத்தி ரெண்டு பீஸ் வரும் இதில்.
முப்பத்தி ரெண்டு பீஸு நூற்றி எண்பது ரூபா.
ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி வைஷ்ணவாலாம் வந்து இந்த வெளியூர் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி திருமண்பெட்டின்னு சொல்லுவாங்க, நாமப்பெட்டி.
ஓகே, நாமப்பெட்டி.
நாமப்பெட்டி இது பாருங்கள், கண்ணாடி.
ஓ சூப்பராக இருக்குண்ணா.
ஒரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாமக்கட்டி, இன்னொரு இதில் ஸ்ரீச்சூர்ணம், இது மாதிரிலாம் வச்சு வாங்குறது. இது பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும்.
ஸோ கண்ணாடியோட வந்துடும்.
ஆமாம், நூற்றி எண்பது ரூபா வரும். இன்னும் கொஞ்சம் எனக்கு பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட இருக்குது, இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுவாமி கோயிலுக்கு வைக்கிற எந்திர தகடுகள் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே, ஆ ஓகே.
பாருங்க, எல்லா விதமான எந்திர தகடுகளும் நம்மள்ட்ட உண்டு. ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது மூணுக்கு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு ஒம்பது, பன்னெண்டுக்கு பன்னெண்டு, மொத்தம் அஞ்சு சைஸ் அவைலபிளாக இருக்கும். அதாவது இப்போ விநாயகர், முருகன், ஸ்ரீசக்கரம், சுதர்சனம், வியாபாரவசியம், குபேரேந்திரம், மகாலட்சுமி, எனக்கு முனீஸ்வரனுக்கு தகடு வேணும், கோயில் கும்பாபிஷத்துக்கு இந்த மாதிரி தகடெல்லாம் வேணும், பலிபீடத்துக்கு வேணும், கொடிமரத்துக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட எல்லா சைஸ் தகடும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் நாற்பது ரூபா வரும். அதே பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு வாங்கினீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வரும். ஆறுக்கு ஆறு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வரும். ஒம்போதுக்கு ஒம்பது பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும். பன்னெண்டுக்கு பன்னெண்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வரும். இதுலேயே எனக்கு இவ்வளோ திக்னஸ் வேணாம், எனக்கு நைஸ் தகடாக இருக்கும் தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட நம்மள்ட்ட நைஸ் தகடு கூட இருக்குது, எல்லா சாமிக்கும் உள்ளது இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு தாயத்து எனக்கு வேணும் அப்படின்னா கூட நம்மள்ட்ட தாயத்து எல்லா ரகமும் இருக்கும். சொருகு மூடி, ஸ்க்ரூ டைப்பு, இந்த மாதிரி ஒயிட் இல்லாமல் இந்த மாதிரி கோல்டில்,
சரி, எல்லாம் மெட்டல் தான்,
ஐ மீன் கோல்டுனா தங்கம் கிடையாது, கோல்டு கோட்டிங் இது.
Gold coating.
ஆமாம் ஆமாம், கோல்டு கோட்டிங் இது. இது மாதிரிலாம் வேணும்னா கூட நம்மள்ட்ட உண்டு. இதெல்லாம் எனக்கு மொத்தமாக வியாபாரத்துக்கு தேவைப்படுது, ஹோல்சேலாக கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஹோல்சேல் உண்டு, ரீட்டெயிலும் உண்டு. நீங்கள் ஒரு பீஸ் கேட்டாலும் கொடுப்போம், நூறு பீஸ் கேட்டாலும் கொடுப்போம், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் மொத்தமாக வேணாலும் நம்ம அனுப்பலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் செல்ஃபோன் ஸ்டாண்டு, நீங்கள் டேபிளில் வைக்கிற பேனா இது வைக்கிறதுக்கு கூட பென் ஸ்டாண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நானூறுரூபா வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்தில் நடவண்டி, நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கம்புலாம் நல்லா மொத்தமாக இருக்கும். வீல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வீல் போட்டிருக்கும். மர வீல் கூட சில நேரத்தில் ஸ்ட்ரக் ஆகும், இதில் அது மாதிரி ஸ்ட்ரக் ஆகாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா வருது. அடுத்து இந்த இந்த கோயிலுக்கு இந்த பெரம்புலாம் கேட்குறாங்க பாருங்கள், சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூன் போட்டது. இது பார்த்தீங்கன்னா விலை இரநூறுபா வரும். எனக்கு இந்த மாடலில் வேணும், எனக்கு இந்த கொண்டை பெரம்புன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை அடி ஹைட் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வரும். இதில் இந்த பசங்க இந்த வந்து இந்த சிலம்பம் கற்றுக்கிறதுக்கு கேட்குறாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து அஞ்சு அடி வரும். இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐ இரநூறுபா வரும். இது ஸ்போர்ட்ஸுக்குலாம் நிறைய கேட்குறாங்க, பிடி சார்லாம் நிறைய கேட்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இது நம்மள்ட்ட உள்ளது இரநூறுபா வரும், பெரம்புலேயே உள்ளது இது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த காரில் டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி எனக்கு வேல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த இருக்கு பாருங்க வேல். இது வந்து பித்தளை கிடையாது, கோட்டிங் தான் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். இது இல்லை எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த இருக்கு பாருங்க, பெருசு நல்லா கனமாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வரும். எனக்கு கோட்டிங்லாம் வேண்டாம், பித்தளையில தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நம்மள்ட்ட இருக்குது, பித்தளை தான் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வரும் இது. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் இந்த வந்து பஞ்சலோக காப்பு கேட்குறாங்க. பஞ்சலோக காப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த வேல் மயில் போட்டிருக்க மாதிரி வேணும், எனக்கு இந்த சிவலிங்கம் போட்டிருக்கணும், நந்தி போட்டிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இதில் நம்மள்ட்ட இருக்குது. பஞ்சலோக காப்பு எல்லா சைஸ்லையும் இது அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா தான் வரும். இது கருக்காது, ஐம்பொன் காப்புன்னு சொல்லுவாங்க.
இது கற்காது, அது
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா தான் வரும். பஞ்சலோக காப்பு நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க, ஐம்பொன் காப்புன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த வேலு, மயில், சிவலிங்கம், நந்தி இந்த மாதிரி போட்டது எல்லா டிசைன்லையும் நம்மள்ட்ட இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி உண்டா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்மள்ட்ட கிடையாது, பணம் அனுப்புனா மட்டும்தான் அனுப்புவோம். ஜிபே, ஃபோன்பே நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்கள். நேரில் வரவங்க கூட நேரில் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எனக்கு வெளியூரில் இருக்கேன், என்னால் வந்து வாங்க முடியாது, அனுப்பி விடுவீங்கன்னா தாராளமாக கொரியரில் அனுப்பிச்சி விடுவோம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கெலாம் எனக்கு தேவைப்படுது, கல்யாணம் வச்சிருக்கோம், எங்களுக்கு அது மாதிரி வச்சிருக்கணும், யாருமே இது வரைக்கும் கொடுக்காத பொருளாக இருக்கணும், அந்த மாதிரி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கூட அந்த மாதிரி பொருள்லாம் இது மாதிரி நிறைய இப்போ கொடுக்குறோம். அது அதே மாதிரி பாருங்கள், இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இப்போ ஓவல் டைப்பில் ஒன்று போட்டிருக்கோம். ஆறுக்கு நாலு பாக்ஸ்லேயே மேலே கைப்பிடி வச்ச மாதிரி ஏன டிசைனில் வச்சு நல்லா டீப்பாக உள்ளது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா வரும். எட்டுக்கு பன்னெண்டு பாக்ஸ் நம்ம சொன்னோம் பாருங்க, அதில் எனக்கு கொஞ்சம் ஆழமாக வேணும், இந்த மாதிரி நல்லா வேலைப்பாடோட வேணும், லாக்கெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்கணும், வேலைப்பாடு நல்லா இருக்கணும், நல்லா ஆழமாக உள்ளது, அஞ்சு இன்ச்சு ஆழம்.
ஓ சூப்பராக இருக்கே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ஒரு ஓகே.
இங்கே பாருங்கள், செஸ் போர்டு
ஓ சூப்பராக இருக்கு நான் பார்க்குறதுக்கு.
எழுநூற்றம்பது ரூபா.
ஓகே
எல்லாமே மரக்காயின் தான் இது. உள்ள முடிஞ்சோன்னா விளையாண்டு முடிஞ்சோன்னா உள்ள பாக்ஸ் மாதிரி தான், அப்படியே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் பின்னாடி ஆமாம் போட்டு வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
ஓகே, அப்படியே பின்னாடி திருப்பினா பாக்ஸு ஆடியில் போட்டு வச்சுக்கலாம்.
நீங்கள் காயின் மிஸ் ஆகாது.
ஓகே,
பிளாஸ்டிக் காயின்லாம் கிடையாது, மரக்காயின். இது சைஸ் பார்த்தீங்கன்னா பன் இல்லை நான் கவர் போட்டு ஒட்டி வச்சிருக்கோம்.
இது மேக்னெட்டா? ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா சைஸ் பன்னெண்டுக்கு பன்னெண்டு, ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே.
தேவைன்னா ஆர்டர் கொடுங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் நாங்கள் அனுப்புவோம், வேறு எந்த கொரியர்லையும் அனுப்ப மாட்டோம். கரெக்டாக இருக்கும். வரது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அல்லது மூணு நாளில் வந்துடும், உங்களுக்கு பொருள் கையில் கிடச்சிரும். தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்கள். ஹோல்சேலும் உண்டு நம்மள்ட்ட.